இன்றைக்கி நம்மளுடைய துவாரகமாயி ஆலயத்தில் காரக்குழம்பு சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு எண்ணெயை ஊற்றியாச்சு, அது நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ கடுகு போடலாம். நிறைய எண்ணெய் ஊற்றணும், ஏன்னா காரக்குழம்பு சாதத்துக்கு நம்ம நிறைய கடுகு போடணும். நிறைய கடுகு, கொஞ்சம் கடுகு எண்ணெய்லாம் நிறைய ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். இப்போ வெந்தயம், ஜீரகம், சோம்பு இதையும் போட்டுட்டு இதெல்லாம் சீக்கிரமாக பொரிஞ்சிடும். உடனே நம்ம வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறோம், வெங்காயத்தை அதில் எடுத்து போட்டுடலாம். வெங்காயம் போட்டுட்டு நல்லா எண்ணெயில் வதங்கணும். காரக்குழம்பு சாதத்துக்கு வெங்காயம் நல்லா வதங்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ கொஞ்சம் பச்சை மிளகாவை தேவையான அளவு போட்டுக்கிடலாம். இதெல்லாம் காரத்துக்காக. காரக்குழம்பு சாதத்துக்கு கொஞ்சம் காரமாக தான் இருக்கணும், ரொம்ப காரமாக போயிடக்கூடாது. இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. கொஞ்சம் கருவேப்பிலையும் இதில் போட்டு அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கணும். கருவேப்பிலை போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். கருவேப்பிலை போட்டோன்னா கொத்தமல்லி அதையும் இப்போ கொஞ்சம் போட்டுவிடுங்க. கடைசியாக கொஞ்சம் போடணும், அதுக்கு முன்னாடி எண்ணெயில் கொஞ்சம் வதங்குற மாதிரி இப்போ போட்டுடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை போட்டுடலாம். தக்காளியும் நல்லா வதங்கணும். அந்த தக்காளி நல்லா வதங்கணும்னா நாம் ஒரு சின்ன விஷயம் பண்ணணும். அதில் இப்போ உப்பு போட்டுட்டு நம்ம வதங்கணும்னா ஈஸியாக சீக்கிரமாக வதங்கிடணுவாங்க. தேவையான அளவு அரசு உப்பு போடுறோம் நாங்கள் பாருங்கள். அரசு உப்பு, ரேஷன் கடையில் வாங்கின அரசு உப்பு இது. நிறைய அயோடின் கலந்த உப்புன்றாங்க. வணக்கம். நல்லா தக்காளி வெந்துச்சு பாருங்கள். இப்போ நம்ம காரக்குழம்பு சாதத்துக்கு கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, அவரைக்காய், மாங்காய் எல்லா காய்கறியும் போடலாம். காய்கறி நிறைய போட்டால் நல்லாயிருக்கும், ஏன்னா ரொம்ப சத்து. அதனால் எல்லா காய்கறியும் போடுங்க. இப்போ போட்டுட்டு நல்லா வதங்கணும். தேவையான அளவு கொஞ்சமாக மஞ்சள்தூள் போட்டுங்க. தேவை மஞ்சள்தூள் போடணும். மஞ்சள்தூள் போட்டாச்சு. இப்போ தனியாத்தூள், காரக்குழம்பு சாதத்துக்கு கொஞ்சம் தனியாத்தூளும் போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த டேஸ்ட்டே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இப்போ அந்த மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் இது நிறையா போடுங்க. ஏன்னா காரக்குழம்பு சாதன்றதுனால கொஞ்சம் மிளகாத்தூள் நிறையா போடலாம். குழம்பு மிளகாத்தூள் போடணும். தேவை நல்லா கிளறி விட்டுக்குங்க. ஏன்னா இந்த காரம் இதெல்லாம் எல்லாம் போய் அதில் நமக்கு படும். அதனால் காய்கறியில் நல்லா படணும்னு நல்லா கிளறி விட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி கொஞ்சம் தாராளமே ஊற்றலாம், கரெக்டாக ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டாச்சு. அதுக்கப்புறமா நம்ம அந்த அரிசியை ஒரு ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்கலாம். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் போடணும். இப்போ தண்ணி நல்லா கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
அது இருந்தா இன்னும் இந்த தண்ணியை ஊற்றுங்க
தண்ணி நல்லா கொதிக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கொதிக்கும் போது நம்ம அரிசி ஊற வச்சுருக்கோம்ல, அந்த அரிசி எடுத்து இப்போ நம்ம போடணும்.
இந்த தண்ணியை.
தண்ணி இப்படி நல்லா கொதித்து நம்ம அரிசி போட்டோம்னா அரிசி சீக்கிரமாக நல்லபடியாக வெந்துடும். பாருங்கள், நம்ம அரிசி ஊற வச்சுருக்கிற அரிசி எடுத்து அப்படியே போடுறோம். நல்லா போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அதை ஒரு அஞ்சு நிமிஷம் மூடினீங்கன்னா சாப்பாடு ரெடி ஆகிடும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சாதம் வெந்துடுச்சு, பாதி வெந்துடுச்சு. இந்த டைமில் தான் நம்ம புளி ஊற்றிட்டு அதை இன்னும் கிளறி விட்டுட்டிங்கன்னா சுவையான புளி காரக்குழம்பு நமக்கு ரெடி ஆகிடும். செய்கிறோம் பாருங்கள். இப்போ ரொம்ப புளிக்குழம்பு ஊற்றிட்டோடனே எல்லாமே சரியாயிடுச்சு சார். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடினோடனே கடைசியாக நம்ம மேலே கொத்தமல்லி, கொஞ்சம் நெய் இதை ஊற்றிட்டிங்கன்னா சுவையான காரக்குழம்பு சாதம் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. இது தொட்டுக்கிறதுக்கு நாம் கார்ன் கொடுத்தோம், மிச்சர் மாதிரி கார்ன் கொடுத்தோம். நல்லா குழந்தை சாப்பிட்டாங்க. நெய்.